நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுகாதாரத்துறையின் சார்பில் உலக மக்கள் தொகை தினம் முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாட்டில் குடும்ப நலத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பல துறைகளின் கூட்டு முயற்சியால் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நமது நாட்டின் வளர்ச்சிக்கும் நமது பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வதற்கும் அடிப்படையாக அமையும் மக்கள் தொகை பெருக்கத்தினை கருத்தில் கொண்டு அரசு எடுக்கும் பல்வேறு நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். இப்பேரணியில் அரசு செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவிகள், ஜிடிஎன் கல்லூரி செவிலியர் பயிற்சி மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆரோக்கியமான போதிய இடைவெளியுடன் பிள்ளை பேறு திட்டமிட்ட பெற்றோருக்கான அடையாளம் மற்றும் உடலும் மனதும் பக்குவமடைந்து உறுதியாகும் வயது இருபத்தி ஒன்று. அதுவே பெண்ணுக்கு திருமணத்திற்கும் தாய்மை அமைவதற்கும் உகந்த வயது குறித்த விழிப்புணர்வு பதாதைகள் ஏந்திச் சென்றனர். விழிப்புணர்வு பேரணி பூ மார்க்கெட் காமராஜர் சிலை வழியாக சென்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் நிறைவடைந்தது. தொடர்ந்து குடும்ப கருத்தடை முறைகள் பற்றிய விழிப்புணர்வு கையேட்டினை பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் குடும்ப நலத்துறை துணை இயக்குநர் கௌசல்யா, திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சுகந்தி ராஜகுமாரி, நலப்பணிகள் இணை இயக்குநர் உதயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.